சொல்லுங்க, ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
ஓம் சக்தி.
ஓம் சக்தி.
பராசக்தி.
ஓம் சக்தி பராசக்தி.
மயான கொள்ளை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன். எப்படி இப்ப என்ன பண்ணுவீங்க?
சொல்லணா மயானங்களை பத்தி.
சொல்லு.
மச்சான், நீ சொல்லு.
நீங்க சொல்லுங்க டாடி.
50 வருஷமாக பண்ணிக்கிறாங்க. நல்லா பண்ணுவோம். நாங்கள் தான் சுடுகாடு காவலாளிங்க.
அப்பா பேர் சொல்லு, அப்பா உங்க அம்மா பேர் சொல்லு.
எங்கள் அப்பா சின்னமுனுசாமி, அவருக்கு அப்புறம் எங்கள் அண்ணன் மேனுவல், அதுக்கப்புறம் நான் எங்கள் அண்ணன் பசங்க, நாங்கள் எல்லாம் ஒன்றா பண்ணுறோம்.
மனோவனா சொல்லு, மனோவனா சொல்லு.
ஒரு 1 லட்சம் பேர் மேலே தாண்டுவாங்க. 2 லட்சம் 1 லட்சம் பேர் வருவாங்க.
வேஷம் போட்டுட்டு வந்து இது எங்க என்ன செய்வாங்க?
ஆனால் இந்த ஊர் மட்டும் இல்லை, எல்லா ஊரும் அரக்கோணம், தமிழ்நாடு, வேலூர், சுற்றுப்பட்ட எத்தனை வில்லேஜுக்குதோ அத்தனை ஊர் ஜனமும் இங்கே தான் இருக்கும்.
எல்லாம் வில்லேஜ் ஜனங்க மொத்தம்.
ஏன்னா இது அரக்கோணத்தில் இது ஒன்று தான், வேறு எங்குமே கிடையாது. இந்த சுற்று வட்டாரத்தில் வேலூர் ராணிப்பேட்டை டிஸ்ட்ரிக்ட் பொறுத்த வரைக்கும் இதுதான் ஃபஸ்ட்டு.
ராணிப்பேட்டை மாவட்டம், ராணிப்பேட்டை மாவட்டத்தில் இதுதான் மலையனூருக்கு அப்புறம் இதுதான்.
மொத்தம் சுற்று வட்டம் எல்லாமே இங்கே தான் இருக்கும் மொத்தமே.
மலையனூருக்கு அப்புறம் இதுதான்.
மலையனூருக்கு அப்புறம்
இப்போ நேற்று நைட்டு என்ன பண்ணுவாங்க இங்க வந்து?
நேற்று நைட்டு சிவராத்திரி.
நேற்று நைட்டு வந்து காட்டேரி வந்து இந்த பொம்மை வந்து போட்டாங்க. போட்டுட்டு இனி காலை சாயந்தரம் வந்து இப்போ சாமி தேர் வந்தோன்னே இதெல்லாம் கழிச்சிட்டு இதோட முடிச்சிடுவாங்க. அவ்வளோதான். 3 நாள் கழிச்சு தான் திருப்பி இங்கே இருக்கிற சாமியை அங்கே கோயிலுக்கு இட்டுன்னு வந்துடுவாங்க.
அது வரைக்கும் சாமி இங்கே தான் இருக்கும்.
இதுதான். ஆமாம், அது வரைக்கும் இப்போ சாமி இங்கே தான் இருக்கும்.
உயிர் இங்கே தான் இருக்கும். இங்கே 3 நாள் கழிச்சு நைட்டு ஒரு 10:30 11 மணிக்கு இட்டுன்னு வருவாங்க.
3 நாள் கழிச்சு தான் சாமியை திருப்பி இட்டுன்னு வந்துடுவாங்க அங்கே. ஆனால் அது சிம்பிளாக தான் நடக்கும். அது இவ்வளோ கிராண்டாக இருக்காது. அது
இந்த கல்லறையிலலாம் வந்து என்ன பண்ணுவாங்க? வீட்டில் உள்ளவங்க
இப்போ சாமி இருக்கிறதுனால இந்த கல்லறை பேய்க்கு அதெல்லாம் எதுவுமே இருக்காது. இது கோயில் மாதிரி அப்படியே இருக்கும்.
இருக்காது.
நல்லா யார் வேணால் வரலாம், போகலாம், எப்படி வேணால் இருக்கலாம்.
எல்லாருமே வந்து இங்க பூஜை பண்ணுவாங்களா?
இது கோயில் மாதிரி இப்போ இது, அதனால் எந்த பிரச்சனையும் கிடையாது.
எல்லாரும் வந்து பூஜை பண்ணிட்டு போவாங்களா காலைல?
ஆமாம்,
இது என்னையில இருந்து இந்த எதுவும் இருக்காதும்பாங்க.
வருஷத்துக்கு ஒரு டைம் தான் நடக்குமே திருவிழா.
இல்லை, இப்போ நேத்துல இருந்து பேய் எதுவும் இருக்காதுங்கிறீங்களா?
இது மாலை போட்டது வந்து 1ஆம் தேதி, 1ஆம்
1ஆம் தேதியில இருந்து இங்க எந்த
ஒரு மாதம்,
தேதியிலேருந்து ஒரு மாதம்
பிரச்சனையும் இருக்காது, கோவில் மாதிரி. 1ஆம் தேதியில இருந்து இந்த இடம் கோவில் மாதிரி ஆயிருமா?
கோயில் மாதிரி இருக்கும்.
40 நாளைக்கு போடுவாங்க.
40 நாளைக்கு இந்த கோயில் விசேஷமாக இருக்கும்.
48 நாள்.
3 நாள் கழிச்சு தான் இது வந்து முடிஞ்சிடும். அதுக்கப்புறம்
பேசுனா பேசுனா பேசு, என்ன பேட்டி விடு. குடுமா, என்ன குடுமா குடுமா, உனக்கு தெரிஞ்சு என்ன சொல்லு.
என்ன சொல்லு நீங்க?
உங்கள் தாத்தா காலத்துல உங்கள் அப்பா
வேற ஏதாவது
வா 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 வா.
காலத்துல சொல்லு. நீ என்ன சொன்னதானே சொல்லு. உங்கள் தாத்தா காலத்துல உங்கள் அப்பா ஆ தெரியாதா?
எத்தனை மணி வரைக்கும் வேஷம் போட்டு வருவாங்க? எத்தனை மணி வரைக்கும் வருவாங்க ஸ்டார்ட் பண்றது?
வரணும் ஒரு 6 மணிக்குள்ளே வந்துடுவாங்க.
காலையில் 4 மணிக்கு ஆரம்பித்து நைட்டு 8 மணிக்கு தான் முடியும். இங்கே மொத்தம் இது முடியறதுக்கே 8 ஆகிடும். சாமி கீமி வர்றதுக்கே ஆகிடும். உங்களுக்கு இது வந்து இதை கலைக்கணும். அந்த சாமி வந்த பிறகு தான் இது கலையுமே பொம்மை. அது வரைக்கும் கலையாது, அப்படியே இருக்கும்.
ஏய் ராஜா.